Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மேலும் நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைபரா நீங்க மாறிக்கங்க நண்பர்களே. இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு சந்தாதாரராக மாறிடுங்க. நிறைய பேர் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தலைன்னு சொல்லிட்டு நம்மளுடைய அனாலிட்டிக்ஸில் வந்து காட்டுது. ஸோ நீங்கள் அனைவருமே ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ஒருவேளை நீங்கள் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களான்னு. இதனால தான் நீங்கள் புதுசாக வர வீடியோக்களை உடனுக்குடனாக அப்டேட்டடாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் இருபதாம் நாள். இன்றைய தினம் ஒரு கரி நாளுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது உளமார்ந்த மனமார்ந்த இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபதின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இது தவிர குரு பகவான் ராசி அதிபதியையும் பார்த்து கொண்டுள்ளது. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. மேலும் சுக்கிர பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால வியாழ நோக்கம் எனப்படக்கூடிய சிறந்த கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகமான ஒரு நாளுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள், ரோசத்தோடு சண்டை போட்டுக்கொண்டு பிரிந்து சென்றவர்கள் இப்பொழுது பாசமாக வந்து இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால மகிழ்ச்சிகள் அதிகரிக்க நண்பர்களே. இன்றைய தினம் உற்சாகமான ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் பாசமிக்க ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் பரந்த மனசோடு நீங்கள் செயல்பட வேண்டும் நண்பர்களே. மேலும் நல்ல நல்ல விஷயங்களை நீங்கள் பார்ப்பவராக இன்றைய தினம் இருக்கும் பொழுது அதிகமான வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. கவர்மெண்ட் தொடர்பான பணிகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். நீங்கள் நிறைய விஷயங்களை இன்னைக்கு சிறப்பாக யூகிக்க முடியும். நீங்கள் யூகிக்கக்கூடிய விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும் நண்பர்களே. எனவே இந்த தினம் உங்களுடைய கஸ், பெரும்பாலான கஸ் வந்து நீங்க கரெக்டாக பண்ணுவீங்க. எனவே சிறப்பான ஒரு நாளாக அமைகிறது. உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ அது தேவையான நேரத்தில் கரெக்டான டைம்ல கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் வியாபாரத்துல புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து சேரலாம். ஆனா அதை நீங்க யோசித்து தான் ஏத்துக்கணும் நண்பர்களே. அவசரப்படாம நிதானித்து யோசனை செய்து சிந்தனை செய்து வியாபாரத்துல புதிய ஒப்பந்தங்களை நீங்க சைன் பண்ணலாம். அதன் மூலமாக உங்களுக்கு வியாபாரத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. முதலீடுகள் இன்னைக்கு வியாபாரத்துல நிறையவே இன்னைக்கு செய்வீங்க. அதனால மகிழ்ச்சிகள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில கிடைக்கும். நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களை உடன் பிறந்தவர்கள் மூலமாக, உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக, உறவினர்கள் மூலமாக ஏற்படும். அண்டை வீட்டார் கூட உங்களுக்கு நல்ல சாதகமான சூழலை ஏற்படுத்தி தருவாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இந்த தினம் எதிர்பாராத சில வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த முறை நீங்கள் லாபகமாக பயன்படுத்திக் கொண்டால் அதிகமான முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை அலுவலக பணிகளும் அமையும். உங்களது உயர் அதிகாரிகள் மத்தியில இன்னைக்கு நீங்கள் மதிப்பு மிகுந்து காணப்படுவீங்க. சிறப்பாக செயல்பாடுகளை செய்வீங்க நண்பர்களே. நீங்கள் நினைச்சு கூட பார்க்காத சோர்ஸ்ல இருந்து கூட இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் வரலாம். எனவே எதிர்பாராத வகையில் தன லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. குடும்பத்துல வேற லெவல்ல உங்களுக்கு அமைதியான நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கை காத்திருக்குங்க. எனவே குடும்ப அமைதி மூலமாகவும் குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமை மூலமாகவும் அதிகமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக காணப்படுது நண்பர்களே. எனவே உற்சாகம், மகிழ்ச்சி இன்னைக்கு நீங்க குத்தகைக்கு எடுத்தது போல இன்னைக்கு உங்களுக்கு சொந்தமாகும். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இந்த தினம் மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. கல்விக்காக உங்களுக்கு உயர்கல்வி பெறுவதற்கான தேர்ச்சிகளை நீங்க பெறுவீங்க. உயர்கல்வி பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உருவாகும். தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. இதை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் காரிய வெற்றிகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். நிறைய காரியங்களை நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய தேர்வுகள் எல்லாமே இன்னைக்கு கரெக்டாக இருக்கும். நீங்க செலெக்ஷன் எதை பண்ணாலும் சரி, அந்த செலெக்ஷன் இன்னைக்கு பெஸ்ட்டாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் அலுவலக பணிகளில் கூட மிக மிக மகிழ்ச்சியாக இருப்பீங்க நண்பர்களே. எல்லாருடைய ஒர்க்கையும் வந்து நீங்க இன்னைக்கு சிறப்பாக செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டுதல்களை பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். காரியங்களை நீங்கள் வேகமாக முடித்து மன நிறைவு பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களுக்கு பெரிய அளவுல ரொமான்ஸ் உணர்வுகள் இன்னைக்கு இருக்காது நண்பர்களே. காதல் வாழ்க்கையில உங்களது மனம் கவர்ந்த காதலர் இன்றைய தினம் உங்களுக்கு போதுமான நேரம் ஒதுக்காததுனால உங்க மனம் இன்றைக்கு வருத்தம் அடையலாம். தேவையான அன்பு கிடைக்காமல் ஒரு தவிப்பு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களது காதல் வாழ்க்கையில அமையறதுனால இன்னைக்கு காதல் வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இருக்காதுங்க. ஆனா கண்டிப்பாக பெரிய பாதிப்புகள் எதுவுமே கிடையாதுங்க. நல்ல நல்ல விஷயங்களை மட்டும் நீங்க இன்னைக்கு பார்க்கணும். நல்ல நல்ல விஷயங்களை நீங்க பார்த்து பாசிட்டிவான வைப்ரேஷன் மனசுல ஏற்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நம்பிக்கையான உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பெரும்பாலானவை இன்னைக்கு சிறப்பாக வெற்றிகளை பெறும். யூகிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு சக்சஸ் ஆகும். எனவே இன்றைய தினம் நீங்கள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். பணம் பண்ண நிறைய புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. பணம் சம்பாதிப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாள் என்று இன்னைக்கு சொல்லலாம். நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு ஊக்கமளிப்பாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். எல்லாத்துட்டையுமே இன்னைக்கு முடிந்த அளவுக்கு நீங்க அன்பு செலுத்துங்க. மற்றவங்க அன்பு செலுத்துறதுனால தான் நான் அன்பு செலுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செலுத்தக்கூடாது. மற்றவங்க உங்க மேல வெறுப்பை காட்டினாலும் நீங்கள் மாறாக அன்பு செலுத்தணுங்க மற்றவங்க மேல. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் திடீர்னு சில உறவினர்கள் வந்து உங்க வீட்டுக்கு கெஸ்டா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விலை மதிப்பற்ற நேரம் மற்றவங்களை சார்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகி விடுங்கிறதுனால இந்த தினம் நேரம் மேலாண்மை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். திடீர்னு சொந்த பந்தங்கள் வந்தால் என்ன பண்றதோ அதை நீங்க பிளான் பண்ணி பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன காயங்கள் உங்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையை நீங்கள் மென்மையாக அணுக வேண்டியது அவசியம் நண்பர்களே.
இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக சில பாராட்டுதல்கள் பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான உற்சாகமான ஒரு நாள், காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். அலுவலகத்திலும் சரி வீட்டிலும் சரி இன்னைக்கு சந்தோஷம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கும். இந்த தினம் குடும்ப வாழ்க்கையில் அமைதி இருந்தாலும் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது நல்லது நண்பர்களே. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நாள் முழுக்க உற்சாகமாக இருக்கக்கூடிய ஆரோக்கியமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலர் பயன்படுத்தலாங்க. ஆரஞ்சு கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு நல்ல லாபகரமான நாளுங்க. கவர்மெண்ட் தொடர்பான பணிகளில் இன்னைக்கு நல்ல லாபம் உண்டு. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்கள் சொந்த பந்தங்கள், அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாராலுமே உங்களுக்கு அனுகூலம், லாபகரமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ஆதாயம் மிகுந்த நாள் இன்றைய தினம். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை நிறைய ட்ரை பண்ணி பாருங்க. தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உயரதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு மதிப்பு, கெத்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அலுவலக பணிகளில் நல்ல சூழல் உங்களுக்கு இன்னைக்கு இருக்க நண்பர்களே. வியாபாரிகளுக்கும் இன்னைக்கு சந்தோஷமாக முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உருவாகிறது. எனவே சந்தோஷமாக முதலீடு செய்யுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். புதிய முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். நல்ல ஒரு மதிப்புமிக்க ஒரு நாளாக அலுவலக பணியில் அமையக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. கெத்தான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு புதிதாக நிறைய கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை லாபகமாக பயன்படுத்திக் கொண்டு வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ எல்லாமே இன்னைக்கு தாராளமாக தக்க தருணத்தில் கிடைக்கிறதுனால சந்தோஷமாக உங்க காரியங்களை முடிக்க முடியும். மேலும் நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய உங்களுடைய யூகிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு சரியாக இருக்கும். எனவே உங்களுடைய தேர்வு செலெக்ஷன் வந்து இன்னைக்கு பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கிறது நண்பர்களே. எனவே இந்த தினம் நீங்கள் அதன் மூலமாக பெனிஃபிட் பெற முடியும். உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் புதிதாக உருவாகக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.